ஓட்டர்ஸ் ஐடியோட aadhaar card லிங்க் பண்ண மாட்டாங்களாம். இது ரொம்ப வேடிக்கையா இருக்குல்ல? அப்ப aadhaar card என்ன? aadhaar கார்டை பேன் கார்டோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை ரேஷன் கார்டோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை பேங்க் அக்கௌண்டோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை ஸ்கூல் டிசியோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை மொபைல் நம்பரோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை கேஸ் சிலிண்டர் கனெக்ஷனோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை இபி கனெக்ஷனோட லிங்க் பண்ணணும், aadhaar கார்டை ஆபீஸ் அட்டெண்டன்ஸோட லிங்க் பண்ணணும். அனைத்து விதமான அரசு திட்டங்களுக்கும் aadhaar card கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஆனா ஓட்டர் ஐடியில மட்டும் ஆதாரை லிங்க் பண்ண சொல்லல. ஏன்? ஏன்னா தந்திரமான சூழ்ச்சி நிறைந்த அரசியல்வாதிகள் aadhaar நம்பரை ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்ணிட்டா ஒரே பேர்ல பல போலி வாக்குகள் போட முடியாது. ஒரே நபர் ரெண்டு பேர்ல ஓட்டு போட முடியாது. ரேஷன் கார்டுல போலி பெயர்கள் எல்லாம் நீங்கிற மாதிரி போலி வாக்குகள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். பேன் கார்டோட aadhaar நம்பரை லிங்க் பண்ணலன்னா பத்தாயிரம் அபராதம்னா ஓட்டர் ஐடிக்கு ஏன் அதை கட்டாயப்படுத்தல? ஓட்டு போடுறதுக்கும் ஏன் அதை கட்டாயமாக்கல?
aadhaar இல்லாமல் பாஸ்போர்ட் எடுக்க முடியாது, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க முடியாது, பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, ஐடிஆர் ஃபைல் பண்ண முடியாது, ரேஷன் கார்டு வாங்க முடியாது, இபி கனெக்ஷன் வாங்க முடியாது, வீட்டு வரி கட்ட முடியாது, பத்திரப்பதிவு செய்ய முடியாது, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண முடியாது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண முடியாது, அவ்வளோ ஏன் ஒரு சிம் கார்டு கூட வாங்க முடியாது.
ஆனா ஆதார ஆவணமா ஏத்துக்க முடியாது. அப்ப என்ன என் aadhaar என் அடையாளம்னு ஒன்ன உருவாக்கி மக்களை போட்டு பாடாப்படுத்தி எல்லாத்துலயும் அவங்களுடைய aadhaar எண்ண லிங்க் பண்ணியே ஆகணும்னு கட்டாயப்படுத்தணும்.
கோவிட் அப்ப எல்லாரும் தடுப்பூசி போட்டுக்கிட்டாங்க. அப்போ கூட மக்களுடைய aadhaar எண்கள் அதுல உடனடியா இணைக்கப்பட்டது. அப்ப இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையத்தின் குதிரை மட்டும் ஏன் அசையாம நிக்குது? இதுக்குதான் அவங்க தூய்மையான இந்தியான்னு பேர் வைக்கிறாங்களா? இதுதான் வெளிப்படையான அரசாங்கமா? வாக்காளர்கள் தான் முழிச்சுக்கணும்.